வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. மின்னல் தாக்கம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. உமா ஓயா திட்டத்தால் மண் சரிவு பதிவாகவில்லை. 1 கோடி ரூபாவை கையூட்டலாக பெற முயன்ற நால்வருக்கு விளக்கமறியல். ஜனாதிபதிக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை. தண்டனை சட்டக்கோவை திருத்தத்துக்கு அமைச்சரவை அனுமதி. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இன்று சில மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே தின பேரணிகள் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மே மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 22, 23, 24ஆம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல், மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களுக்கும் மின்னல் தாக்கம் தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடையதாக மண் சரிவுகளோ வேறு பிரச்சினைக்குரிய நிகழ்வுகளோ இதுவரை பதிவாகவில்லை என மின்சக்தி ராஜாங்க அமைச்சர் அனிருத் ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உமா ஓயா அபிவிருத்தி திட்டத்துடன் தொடர்புடைய பிரதேசத்தில் ஏற்பட்ட விரிசல்கள் மற்றும் நீர்க்கசிவுகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காக இன்றைய தினம் புவியியலாளர்கள் குழு ஒன்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளது. இதன்போது ஏதேனும் பிரச்சினைகள் அடையாளம் காணப்படுமாயின் அதற்கான தொழில்நுட்ப ரீதியான தீர்வுகள் உள்ளதாக மின்சக்தி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சட்டத்தரணி ஒருவரின் சடலம் தெஹிவளையில் உள்ள அவரது வீட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 64 வயதான குறித்த பெண் சட்டத்தரணி அவரது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். குறித்த சட்டத்தரணியின் சகோதரர் கனடாவில் வசிப்பதாகவும் அவர் தமது சகோதரியின் நலம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக தொடர்ச்சியாக அழைப்பு ஏற்படுத்தி வந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பின்னர் அவர் குறித்த அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை. இதனையடுத்து குறித்த சட்டத்தரணியின் சகோதரர் அவரின் நண்பனுடாக இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். பின்னர் குறித்த விடயம் தொடர்பில் தெஹிவளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய காவல்துறையினர் குறித்த சட்டத்தரணியின் வீட்டை சோதனையிட்டுள்ளார்கள். இதன்போது அவரின் சடலம் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவரின் சடலம் அடையாளம் காண முடியாத நிலையில் சிதைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சட்டத்தரணியின் வீட்டில் கொள்ளையிடும் நோக்கில் பிரவேசித்த நபர் அல்லது குழுவினரால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. தியத்தலாவை ஃபொக்ஸ்கில் சூப்பர் கிராஸ் 2024 மகிழுந்து ஓட்டப்பந்தய விபத்து தொடர்பில் ஆராய்வதற்கு 3 பேர் அடங்கிய சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஆட்டோமொபைல் ஸ்போர்ட்ஸ் சங்கத்தினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி இந்த விபத்து இடம்பெற்ற நிலையில் அதில் 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள், 19 பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில் நியமிக்கப்பட்டுள்ள சுயாதீன குழு குறித்த விபத்து ஏற்படுவதற்கான காரணம் மற்றும் ஓடுபாதை உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளது. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானத்தை அழுத்கமகே விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானத்தை அழுத்கமகேக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை இன்று இடம்பெறவுள்ள போதே கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன நரசிங்கே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் ஈடுபட்ட 27 மில்லியன் ரூபாய் பணத்தை கொண்டு கொழும்பில் உள்ள கின்சி வீதியில் சொகுசு வீடொன்றை கொள்வனவு செய்துள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கின் தீர்ப்பு கடந்த 25ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறைகளிலும் உடல் ரீதியாக தண்டனை விதிப்பதை தடை செய்வதற்காக தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி வயது வந்தோரினால் உடல் ரீதியாகவோ அல்லது உள ரீதியாகவோ சிறுவர்களுக்கு வழங்கப்படும் எந்த ஒரு தண்டனையையும் சட்டத்தின்படி குற்றமாக கருதும் வகையில் இந்த சட்டம் திருத்தப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இலங்கை கனியவள கூட்டு தாபனம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 368 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 420 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. ஓக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் ஒரு லிட்டர் ஒக்டோ டீசல் 333 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ரத்துபஸ்வல சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு மே மாதம் 17ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு கம்பகா விசேட மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கு தொடர்பான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2013ஆம் ஆண்டு கம்பகா ரத்துபஸ்வல பகுதியில் சுத்தமான குடிநீர் கோரி போராட்டம் நடத்திய 3 பேர் மீது துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார்கள். 45 பேர் படுகாயமடைந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் தரப்பினால் எழுத்து மூல சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்படாதமையினாலும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதிகள் நீதிமன்றத்தில் முன்னணியாக தவறியதாலும் தீர்ப்பை ஒத்திவைப்பதற்கு கம்பகா விசேட மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த மாதத்தில் அதிகரிப்பு பதிவு செய்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் 0.9% இருந்த கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 1.5% அதிகரித்துள்ளது. பிரதம நீதியரசர் பதவிக்கான பரிந்துரைகளை தவிர உயர்நீதிமன்றத்தின் ஏனைய நீதியரசர் பதவிகளுக்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி மற்றும் அரசியலமைப்பு பேரவைக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தலைவர் நீதியரசர் திசங்க பந்துல கருணரத்னவ உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமிக்க ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி 1 கோடி ரூபாவை கையூட்டலாக பெற முயன்ற நால்வரும் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி 1 கோடி ரூபாவை கையூட்டலாக பெற முற்பட்ட 4 பேர் கையூட்டல் எதிர் ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டனர். கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் பிரவேசித்த சந்தேக நபர்கள் தம்மை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி அங்கு பணியாற்றிய இந்திய பிரஜையின் கடவு சீட்டு மற்றும் வீட்டிலிருந்த பணம் உள்ளிட்டவற்றையும் எடுத்துச் சென்றுள்ளார்கள். பின்னர் கடவு சீட்டை மீள வழங்க சந்தேக நபர்கள் 4 கோடி ரூபாயை கையூட்டலாக கோரிய நிலையில் பின்னர் அதனை 1 கோடி ரூபாயாக குறைத்துள்ளார்கள். அந்த தொகையினை பெற்றுக்கொள்ள முற்பட்ட போதே கையூட்டல் எதிர் ஆணைக்குழுவினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.